Hi friends, welcome to HJ Babies Mom vlog. இந்த vlog என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வீக்கெண்ட் வந்து நாங்கள் திருக்கழுக்குன்றம் போயிருந்தோம், அம்மா வீட்டுக்கு போயிருந்தோம். ஸோ அப்போ வந்து என் குட்டீஸ் வந்து பீட்சா வாங்கி கொடுங்க மாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. தம்பியை பீட்சா வேணும் அப்படின்னு. சரி ஓகே வாங்க போகலாம் அப்படின்னு ஒரு ஷாப் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. இந்த ஷாப்பை நாங்கள் போனது தான் இப்போ இந்த விலாகே. நல்லா இருந்துச்சு அங்கே. ஆக்சுவலாக எனக்கு வீடியோ எடுக்கணும் அப்படின்ற தாட்லாம் இல்லை. உள்ளே போனதுக்கப்புறம் இது நல்லா இருக்கே எடுக்கலாமே அப்படின்னு தோணுச்சு. ஸோ அப்புறம் தான் எடுக்க ஆரம்பித்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. நான் கூட இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டால், இல்லை இல்லை 1.5 இயர்ஸ் மேலே ஆகுது ஸ்டார்ட் பண்ணி அப்படின்னு சொன்னாங்க. உள்ளே இருக்க ஆம்பியன்ஸ் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு ஃபுட் ஆர்டர் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணும்போது நம்மளை எங்கேஜிங்காக வச்சுக்கிற மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் அங்கே இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. என் குட்டீஸ் பயங்கரமாக என்ஜாய் பண்ணாங்க. அங்கே பாருங்கள், அந்த குட்டி சர்க்கஸ் இருக்கும்ல, அது இருந்துச்சு. அதில் வந்து என் குட்டீஸ் விளையாடிட்டு இருந்தாங்க. நாங்கள் போகும்போது அங்கே வந்து நாங்கள் மட்டும்தான் இருந்தோம். அதனால வந்துட்டு நல்லா இருந்துச்சு. நாங்கள் மட்டும் ஃபுல்லாக ஆக்குப்பை பண்ணி என்ஜாய் பண்ணி விளையாடிட்டு இருந்தோம். ப்ளஸ் வந்து கேரம் இருந்துச்சு, செஸ் இருந்துச்சு. நம்மளை பயங்கரமாக எங்கேஜிங்காக வைக்கிற மாதிரி திங்ஸ்லாம் நிறைய இருந்துச்சு. குட்டீஸ்க்கும் அழகாக இருந்தது. ஸோ எல்லா டேபிள்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா உட்டில் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ப்ளஸ் எல்லா டேபிளுமே மஸ்ட்டாக வந்து ரூபி கியூப் வச்சுருந்தாங்க. அது வந்து எனக்கு விளையாடுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நாங்கள் அதை எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு விளையாடிட்டு இருந்தோம். ஃபேமிலியோடு போயிருந்தோம். அப்பாவுக்கு பெருசாக பீட்சாலாம் சாப்பிட மாட்டாங்க, இன்ட்ரெஸ்ட் இல்லை. பட் எல்லோரும் போயிருந்தோம் அப்படிங்கிறதுக்காகவே சரி நானும் வரேன் வாங்க அப்படின்னு வந்திருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. உள்ள ஒரு டிவி, மைல்டான ஒரு சாங்கு, ப்ளஸ் ரொம்ப முக்கியமாக திருக்கழுக்குன்றம் அந்த கோவிலோட ஒரு பிக்சர் ஒன்று இருந்துச்சு. அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஊர் கடைக்கு எங்கே நீங்கள் போனாலுமே அந்த பிக்சர் நீங்கள் பார்க்கலாம் கண்டிப்பாக. ஏன்னா அந்த ஊரோட ஸ்பெஷல் அப்படிங்கிற மாதிரி மலைக்கோயில், கீழே சங்க தீர்த்த குளம், அங்கே மேலே இருக்க கோபுரம், ஸோ எல்லாமே கவர் பண்ண மாதிரி ஒரு பிக்கு. அந்த பிக்கு வந்து எல்லா கடையிலுமே மஸ்ட்டாக இருக்கும். அதை மாதிரி தான் இந்த கடையிலையும் ரொம்பவே அழகாக வச்சுருந்தாங்க அதை.
க ரி க க ரி க க க க க ரி ப ரி ரி ரே ரி ச ரே ரி ரே ரே ச த சா ச ச ரே க ச ரே க ப ரி ரி சா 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 ப ம ப க ம ரி நே ரி சா நே ரே க ம ப ம ப சா நி த ம த ப ரி க ம ப ம க க ரி க க ரி க க க க க ரி ப ரி ரி ரே ரி ச ரே ரி ரே ரே ச த சா ச ச ரே க ச ரே க ப ரி ரி சா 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 ப ம ப க ம ரி நே ரி சா நே ரே க ம ப ம ப சா நி த ம த ப ரி க ம ப ம
நாங்கள் சாட்டர்டே போனதுனால ஆப்வியஸ்லி என்வி இல்லை அப்படின்னு ஆயிடுச்சு. ஸோ எல்லாமே வெஜ்ஜில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அங்கே இருக்க ஆம்பியன்ஸ் நல்லாயிருக்கு, இது நல்லாயிருக்கு, அது நல்லாயிருக்குங்கிற மாதிரி ஃபுட்டும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ பன்னீர் பீட்சா வந்து 2 ஆர்டர் பண்ணிவிட்டு பசங்களுக்கு French fry, smiley, brownie with ice இதெல்லாம் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ அங்கே ஆர்டர் பண்ணிவிட்டு அப்படியே பீஸ்ஃபுல்லாக உட்காஞ்சி பேசிட்டு, குட்டீஸோட விளையாடிட்டு, தம்பி கூட தம்பியும் நானும் விளையாடிக்கிட்டு, அம்மா அப்பா கூடலாம் பேசிட்டு ஒரு நல்ல ஒரு ஈவினிங்காக போச்சு. எங்களுக்கு தெரிஞ்ச அந்த டைம் வந்து யாருமே அங்கே இல்லை, என் ஃபேமிலி மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ ஃபுல் ஷாப்புமே நாங்கள் ஆக்குப்பை பண்ணி நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். நாங்கள் வெளியில் வரும்போது தான் ஒரு ஒருத்தராக வர ஆரம்பித்தாங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நாங்கள் ஒரு 2:30 3 o'clock around அந்த மாதிரி டைம்லேயே நாங்கள் போயிட்டோமா, அதனால் வந்து மேபி அங்கே ரஷ் இல்லாமல் இருந்துச்சான்னு தெரியல. பட் நாங்கள் பயங்கரமாக என்ஜாய் பண்ணிவிட்டு இந்த வீக்கெண்டை வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். எஸ், ஆர்டர் பண்ண ஃபுட்டெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒன் பை ஒன்னாக தான் கேட்டிருந்தோம். ஸோ ஒன் பை ஒன்னாக கொண்டு வந்தாங்க. குட்டீஸ் ஆப்வியஸ்லி வீட்டில் என்ன செஞ்சாலும் நல்லா இருக்காது, வெளியில் எதுனாலுமே நல்லாயிருக்கும். எல்லோரும் அப்படி தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தான் என் குழந்தைங்களும் வீட்டில் அப்படின்னும்போது இது நல்லா இல்லை, அது நல்லா இல்லை, எது எடுத்தாலும் காரம் அப்படின்பாங்க. பட் வெளியில் எது கொடுத்தாலும் வாவ் சூப்பர்லாம் நல்லா இருக்குல்ல அப்படின்பாங்க. நான் அப்படியே ஒரு லுக் கொடுப்பேன். வெளியிலல அப்படி தான் நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு எல்லா வீட்லேயுமே குட்டீஸ் அப்படி தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி உங்கள் வீட்லேயும் அப்படி தான் அப்படின்னீங்கன்னா எனக்கு ஆமாங்க எங்கள் வீட்டு குட்டீஸும் அப்படி தான் இருக்காங்க அப்படின்னு இருந்தீங்கன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். பயங்கர டேஸ்டியாக இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்ச நான் நிறைய ஷாப்பில் ஒரு பிராண்டட் ஷாப்பில் சாப்பிட்ட பீட்சாவை விடவே இந்த ஷாப்பில் பீட்சா வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மோமோஸ் இதை சொல்ல மறந்துட்டேன், இதுவும் பன்னீர் மோமோஸ் தான். ஸோ எல்லாமே வந்ததுக்கப்புறமா ஒன் பை ஒன்னாக ஃபேமிலியோட ஷேர் பண்ணி சாப்பிட்டு பயங்கரமாக வீக்கெண்டை என்ஜாய் பண்ணிவிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இதுதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வீடியோட வியூஸ் நல்லா போகிறது, நல்லா போகுதே அப்படின்னு சந்தோஷப்படுறதுக்குள்ளே அடுத்த வியூஸ் அப்படியே கம்மியாகுது. ஏன் அப்படின்னே எனக்கு தெரியல. மேபி அதுக்கு எதனா என்னென்னவோ சொல்கிறாங்க, ஆளை வச்சு பார்க்கணுமா, இதை பண்ணணுமா, அதை பண்ணணுமா, நம்மளுக்கு அதெல்லாம் தெரியல. ஏதோ வீடியோ எடுக்கிறோம், ஆசையாக இன்ட்ரெஸ்டடாக போடுறோம், அவ்வளோதான். எங்களை மாதிரி இருக்கவங்கள கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.